கும்பகோணம் அருகே மணலூரில் மகா மாரியம்மன் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமி திருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து வந்தனர். கும்பகோணம் அருகே பாபநாசம் தாலுகா கணபதி அக்ரஹாரம் அடுத்த மணலூரில் உள்ள பிரசித்தி பெற்ற மகா மாரியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த 8ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் நிகழ்ச்சி தொடங்கி தினமும் மாலையில் பல்வேறு அலங்காரத்தில் பல்வேறு வாகனங்களில் அம்பாள் வீதி உலாவும் நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான சித்திரை பௌர்ணமி திருவிழாவை முன்னிட்டு கட்டுத்தேரில் மகா மாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள தேரோட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், கிராமவாசிகள், நாட்டாமைகள், பஞ்சாயத்தாரர்கள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.